இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்துல உருவாக்கக்கூடிய வாழை படத்துடைய முதல் சிங்கிள் வியாழக்கிழமை வெளியாகும்னு சொல்லி அதிகாரப்பூர்வமான தகவல் வந்துச்சு. உதயநிதி ஸ்டாலின் நடிப்புல உருவான மாமன்னன் படத்துக்கு அப்புறமா இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கியிருக்கக்கூடிய படம் தான் வாழை. இத நவி ஸ்டுடியோ சார்பில் திவ்யா மாரி செல்வராஜ் தயாரிச்சிருக்காங்க. டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார் வழங்கக்கூடிய இந்த படத்துடைய படப்பிடிப்பு 2022 வருஷம் நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆச்சு. படப்பிடிப்பு எல்லாமே முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாமே முடிவடைஞ்சிருச்சுன்ற நிலையில இந்த படம் வெளியீடுடைய தாமதம் இருந்துகிட்டே இருந்தது. பட் ஆனா இப்போ வந்து ரிலீஸ்க்கு ரெடி ஆயாச்சு. கலையரசன், நிகிலா, விமல், திவ்யா, துரைசாமி, பிரியங்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் இசையமைச்சிருக்காரு. தேனி ஈஸ்வரர் ஒளிப்பதிவு செஞ்சிருக்காரு. படத்தை தமிழகத்துல ரெட் ஜெயிண்ட் நிறுவனம் தான் வெளியிட போகுது. இந்த நிலையில இந்த படத்துடைய முதல் சிங்கிள் ஜூலை 18ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து சில தினங்கள்ல படத்துடைய ட்ரெய்லர் வெளியாகும்னு தெரிய வந்திருக்கு. படம் ஆகஸ்ட் மாசம் திரைக்கு வர இருக்கு. மாரி செல்வராஜ் இப்போ துருவ் விக்ரம வச்சு பைசன்ற படத்தையும் வந்து இயக்கிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் தான் முக்கியமா பேசப்பட்டுட்டு இருக்கு.